ஒரு குட்டி கதை கேட்கலாமா? ஒரு அழகிய கிராமம். அங்கே ரெண்டு சிறுமிகள் வசித்து வந்தனர். அவர்கள் எப்போதும் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருப்பார்கள். அவர்கள் பெயர் யாழினி, பிருந்தா. யாழினியோ கருப்பு நிறம், பிருந்தா சிவப்பு நிறம். பிருந்தா எப்போதும் யாழினியிடம் இவ்வளோ கருப்பாக இருக்க என்று கேலி செய்வாள். இதை கேட்ட யாழினி கண்ணாடி முன்னே நின்று தன் கருநிற தோற்றத்தை நினைத்து மிகுந்த கவலையுடன் அழுது கொண்டிருந்தாள். இதை கவனித்த யாழினியின் தாய், என் தங்கமே, ஏன் கண்ணு கலங்குது என்று கேட்டறிந்தாள். நீ இதை கேட்டு கவலை கொள்ளாதே, நிற வேறுபாடு என்பது ஒருவர் பார்க்கும் பார்வையில்தான் உள்ளது என்று யாழினியிடம் தாய் சமாதானம் கூறினாள். நம்மை பிறருடன் ஒப்பீடு செய்யக்கூடாது. ஒப்பீடு செய்யும் போது நமக்கு கிடைக்கும் பரிசு தாழ்வு மனப்பான்மை, மன அழுத்தம். ஒவ்வொருவரும் திறமை என்பது வேறு. வெற்றி என்ற பாதையை நாம் அடைய வேண்டும் என்றால் பல தடைகளை உடைத்தெறிந்து முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். இதை உணர்ந்த யாழினி நிறத்திற்கும் திறமைக்கும் சம்மந்தமில்லை என்பதை அறிந்து தன் இயல்பான வாழ்க்கையை தொடர்ந்தாள்.